Praise Lord, I pray in the name of Jesus Christ. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வந்து ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணாங்கன்றதை வந்து தெரியாமே வந்து அவங்க மேலே வந்து நம்ம வந்து தப்பு வந்து சொல்லக்கூடாது. ஸோ அதுக்கு வந்து காட் வந்து நமக்கு ஒரு வசனத்தை வந்து கொடுத்துருக்காரு. Exodus 20:16, You shall not be a false witness against your neighbor. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் வந்து இருக்காங்க, ஒரு பர்சனுக்கும் இன்னொரு பர்சனுக்கும் ஒரு பிரச்சனை வந்து நடந்துகிட்ருக்கும். இன்னும் இன்னொருத்தவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து யாரும் அதுக்கு சம்மந்தமே இல்லாதவங்க வந்து போயிட்டு என்ன நடந்ததுன்னே தெரியாமல் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து திடீர்னு வந்து சப்போர்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. நம்மளோட லைஃப்லேருந்து நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் வந்து பண்ணிக்கணுமே தவிர மற்றவங்களோட லைஃப்லேருந்து நம்ம வந்து போயிட்டு வந்து இன்வால்வே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆகக்கூடாது. அண்ட் செகண்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம வந்து அங்கே என்ன நடக்குது, அவங்க மேலே தப்பு இருக்கா தப்பு இல்லையான்றது தெரியாமல் வந்து நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து பின்னாடி வந்து நம்ம வந்து பேசக்கூடாது. நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து பின்னாடி வந்து பேசும்போது, அதாவது ஒருத்தவங்களுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணும்போது வந்து அவங்க தான் வந்து கரெக்டான திங்கை வந்து பண்ணியிருக்காங்களான்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். ஆனால் நிறைய பீப்புள் வந்து அதை பண்ணுறது கிடையாது. அவங்க பிளைண்ட்லி வந்து என்னமோ அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணோன்றுட்டு வந்து அவங்க வந்து அந்த மாதிரி வந்து பண்ணாங்க. ஆனால் கடவுளோட பிள்ளைங்களான நம்ம வந்து எப்போவுமே நல்லதுக்கு மட்டும் தான் விட்னஸாக வந்து இருக்கணும். இந்த சென்ஸ் வந்து என்ன நடந்ததுன்றதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் தான் வந்து நம்ம வந்து பேசணுமே தவிர வந்து என்ன நடந்ததுன்னு தெரியாமே வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து பேசக்கூடாது. ஸோ இதனால் இன்றைக்கி நம்மளுக்கு காட் வந்து சொன்ன வார்த்தை என்னென்னா வந்து எப்போவுமே வந்து என்ன நடந்ததோ அதை வந்து தெரிஞ்சுட்டு வந்து பேசணும். அண்ட் then வந்து மற்றவங்களோட வாழ்க்கையில் வந்து நம்ம போயிட்டு வந்து இன்வால்வ் ஆகவே கூடாது. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, இந்த நாள் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, என்ன ஒரு நீங்கள் எங்களுக்கு சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் ஏசப்பா யாரோட லைஃப்லையுமே வந்து இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஆசைங்க ஏசப்பா. நீங்கள் எங்களுக்கு கொடுத்த லைஃப் ஏசப்பா நாங்கள் வந்து சந்தோஷமாக வந்து பார்த்துக்கிறதுக்கு ஆசைங்க ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.